திருச்சி சிவா எம்பியை கண்டித்து ஆலங்குளத்தில் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. பெருந்தலைவர் காமராஜர் குறித்து அவதூறாக பேசியதாக திருச்சி சிவா எம்பியை கண்டித்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் வெண்கல சிலை அருகே ஆலங்குளம் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம், நெல்லை நாடார் உறவின் முறை மற்றும் நாடார் சங்கங்கள், நாடார் வியாபாரிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக நாடார் சமுதாயத்தினர் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆலங்குளம் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம் தலைவர் செல்வராஜ் தலைமை தாங்கினார். நெல்லை நாடார் உறவின் முறை சங்கம் தலைவர் அசோகன் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம் செயலாளர் சுதந்திரராஜன் வரவேற்றார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டிபிவி வைகுண்டராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஆலங்குளம் சமூக ஆர்வலர் சின்னமணி நாடார், நெல்லை நாடார் உறவின் முறை சங்கம் தலைவர் அசோகன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆலங்குளம் நகர செயலாளர் எம்.எஸ். சுப்பையா, சத்திரிய சான்றோர் படை தென்காசி மாவட்ட செயலாளர் அலெக்ஸ், திருநெல்வேலி புறநகர் மாவட்ட அதிமுக மகளிரணி செயலாளர் கிராஸ் இமாக்குலேட், பாஜக மாநில விவசாய அணி சோபனா ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதைத் தொடர்ந்து திருச்சி சிவாவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். ஆலங்குளம் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் எஸ்பிவி பால்ராஜ் தொகுத்து வழங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆலங்குளம் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம் துணைத் தலைவர்கள் தங்கசாமி சுப்பிரமணியன், துணை செயலாளர்கள் மனுவேல்ராஜ் கதிரவன், பொருளாளர் வசந்த், ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் வெண்கல சிலை பராமரிப்பு மற்றும் கல்வி வளர்ச்சி committee KS Kumar, VC Tamilarasan, VGS Ganesan, Amaravathi Jagan, வக்கீல் ராஜா, லிங்கவேல் ராஜா, எஸ்.எஸ். தங்கம், சிவந்திபுரம் முன்னாள் ஊராட்சி தலைவர் பிராங்க்லின், விக்ரமசிங்கபுரம் பேரூராட்சி வார்டு உறுப்பினர் பாஸ்கர், நெல்லை சந்திப்பு பெருந்தலைவர் காமராஜர் சிலை பராமரிப்பு குழு தலைவர் வித்யா கண்ணன், குருவன்கோட்டை நாடார் சங்கம், பேட்டை நாடார் முன்னேற்ற சங்கம் நிர்வாகி ஸ்ரீதர் மற்றும் நிர்வாகிகள், சிவந்திபுரம் வியாபாரிகள் சங்கம், விக்ரமசிங்கபுரம் நாடார் சங்கம், பாடகர்புரம் நாடார் சங்கம், மேலப்பாளையம் நாடார் சங்கம், நெல்லை நாடார் மகாஜன சங்கம் மகாலிங்கம், கல்லிடைக்குறிச்சி நாடார் சங்கம் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.